கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆதியாகமம் பத்தொன்பது பத்தொன்பது. உமது கண்களில் உமது அடியேனுக்கு கிருபை கிடைத்ததே, என் பிராணனை காக்க தேவரீர் எனக்கு செய்த கிருபையை பெரிதாக விளங்க பண்ணினீர். தேவன் தம்முடைய தா ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் மேல் கொண்டிருந்த இரக்கத்தின் நிமித்தம் லோத்திடம் கரிசனையாயிருந்தார். ஏனென்றால் சோதோம் கொமோரா பட்டணங்களின் பாவங்களின் நிமித்தம் கர்த்தர் அவைகளை அழிக்க விரும்பினார். ஆனால் லோத்து மற்றும் அவனுடைய குடும்பத்தினர் நிமித்தம் அவரால் அதை செய்ய முடியவில்லை. எனவே அவன் தன்னுடைய மனைவி, மகள்கள் மற்றும் அவனுக்கு சொந்தமானவர்கள் அங்கிருப்பார்களானால் அவர்களும் அழிக்கப்படாதபடிக்கு அவர்களை வெளியே அழைத்து செல்லும்படி தேவதூதர்கள் அவனை துரிதப்படுத்துகிறார்கள். ஏனென்றால் தேவனுடைய கோபாக்கினை சோதோம் கொமோராகிய பட்டணங்களை அழிக்க இருக்கிறது. லோத்து தாமதித்து கொண்டிருக்கும் போது அந்த தூதர்கள் அவன் கையையும் அவன்